பிரபல நடிகர் நாகார்ஜுனா அவருடைய மகனான நாக சைத்தன்யாவுக்கும் பிரபல நடிகை சோபிதாவுக்கும் விரைவில் திருமணம் நடைபெற இருப்பதாகவும் பல ரசிகர்கள் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வராங்க. மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த திருமணம் குறித்து பலரும் விமர்சனமும் செய்து வராங்க. அதாவது 2017ஆம் ஆண்டு காதல் திருமணம் செய்து கொண்ட சமந்தா மற்றும் நாக சைத்தன்யா இருவரும் அக்டோபர் 2021 பிரிந்ததாகவும் அறிவித்தனர். இவரும் விவாகரத்து பெற்று பிரிந்த சம்பவம் பெருமளவு சமூக வலைத்தளங்களிலும் பேசப்பட்டது. பல ரசிகர்களும் இருவரும் சந்தோஷமான ஜோடி, எதற்காக இந்த விவாகரத்து அப்படின்னு பல கேள்விகளையும் எழுப்பி வந்தாங்க. இந்நிலையில தான் அப்படி விவாகரத்து பெற்ற ஒரே வருடத்தில் பிரபல நடிகரான நாக சைத்தன்யா அப்படி பிரபல நடிகையாக இருந்த சோபிதாவை காதலிப்பதாக சில தகவல்களும் சமூக வலைத்தளங்களில் வெளிவந்தது. இதை ரசிகர்கள் பலரும் விமர்சனமும் செய்து வந்தாங்க. அதனைத் தொடர்ந்து இருவரும் டேட்டிங் செய்யும்படியான புகைப்படங்களும் சமூக வலைத்தளங்களில் வலம் வந்தது. விரைவில் இருவருக்கும் திருமணம் நடைபெற இருப்பதாகவும் பல ரசிகர்களும் பேசி வந்தாங்க. இன்று காலை இந்த ஜோடிக்கு நிச்சயதார்த்தம் நடைபெற்று இருப்பதாகவும் நாக சைத்தன்யா அவருடைய அப்பாவான நாகார்ஜுனா அவர்கள் அவருடைய சமூக வலைத்தள பக்கத்திலும் இந்த ஒரு புகைப்படங்களை ஷேர் செய்து பகிர்ந்திருக்காரு. இதை பார்த்து பல ரசிகர்கள் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வராங்க. பல ரசிகர்கள் விமர்சனமும் செய்யறாங்க. இதற்கு முக்கிய காரணமே விவாகரத்து பெற்ற ஒரே வருடத்தில் அப்படி நாக சைத்தன்யா வேறொரு காதலுக்கு அவருடைய காதலை கொடுக்க ஆரம்பித்துட்டாரு. மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் நடிகை சமந்தா அவர்களிடம் நாக சைத்தன்யா ப்ரொபோஸ் செய்த ஒரு நாள். எனவே இதே நாளில் நிச்சயதார்த்தம் செய்ய என்ன காரணம் அப்படின்னும் சமந்தா அவர்களை மேலும் மேலும் இப்படி கஷ்டப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சமந்தா அவர்களுடைய ரசிகர்கள் தொடர்ந்து இந்த ஒரு திருமணத்தை விமர்சனமும் செய்து வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.